இருந்தாலும் இந்த சுப்மன் கில் வந்து இவ்வளவு சுயநலமா இருக்கக்கூடாதுப்பா, பாவம்ப்பா Yashasvi Jaiswal, அவர் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, இவர்னாலதான் நேற்று செஞ்சுரி அடிக்க முடியாம போயிடுச்சு. இப்படி தாங்க சுப்மன் கில்ல நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று ஜிம்பாப்வேக்கு எதிராக நடந்த மேட்ச்ல சுப்மன் கில், Yashasvi Jaiswal இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே மேட்சை முடிச்சுட்டாங்க. ஆனா என்னதான் நேற்று மேட்ச்ல இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாலும் சுப்மன் கில்லை பார்த்து cricket ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, நேத்து மேட்ச்ல Yashasvi ஜெய்ஸ்வால்னால செஞ்சுரி அடிக்க முடியல, தொண்ணூத்தி மூணு ரன்னு தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இவர் செஞ்சுரி அடிக்க முடியாம போனதுக்கு காரணமே சுப்மன் கில் தான். இவர் மட்டும் கொஞ்சம் பிளான் பண்ணி விளையாண்டுருந்தாரு அப்படின்னா பாவம் ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பாரு, இவர்னாலதான் செஞ்சுரி அடிக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி இது மாதிரி பல்வேறு விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு கட்டத்துல வந்து நம்ம இந்தியா வின் பண்றதுக்கு இருபத்தஞ்சு ரன் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்ப சுப்மன் கில் ஹாஃப் செஞ்சுரி அடிக்கிறதுக்கு ஒன்பது ரன்னும் Yashasvi Jaiswal Century அடிக்கிறதுக்கு பதினேழு ரன்னும் தேவைப்பட்டுச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னு நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி ரன்ஸ் கால்குலேட் பண்ணும்போது கரெக்டா வந்து இருக்கு, சுப்மன் கில்லும் பிளான் பண்ணி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாரு, நம்மளோட ஜெய்ஸ்வாலும் செஞ்சுரி அடிச்சிருவாங்க, அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டு பேரும் பிளான் பண்ணி விளையாடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா நேத்து மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நேத்து சுப்மன் கில் தான் பதினாலாவது ஓவர்ல வந்து ஸ்ட்ரைக்ல வந்து இருந்தாரு. அப்ப அந்த ஓவர்ல வந்து மொத்தம் ஃபர்ஸ்ட் அஞ்சு பாலை வந்து ஃபேஸ் பண்ணாருங்க. அதுல வந்து ஒரு பவுண்டரி வந்து அடிச்சாரு. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது ஓவர்ல வந்து ஃபர்ஸ்ட் பால்லே ரெண்டு ரன் ஓடி ஹாஃப் செஞ்சுரி வந்து அடிச்சிட்டாரு. சரி, அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் சுப்மன் கில்லோட ஆசை நிறைவேறுச்சுல, அடுத்து வந்து Yashasvi ஜெய்ஸ்வாலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாரு, அவர் எப்படியும் செஞ்சுரி வந்து அடிச்சிருவாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் அவர் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறமும் Yashasvi ஜெய்ஸ்வாலுக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு சிக்ஸ் ஃபோர்லாம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு தான் எல்லாருமே சுப்மன் கில்ல பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? நேத்து மேட்ச்ல உங்களை விட Yashasvi Jaiswal தான் ஸ்டார்டிங்ல இருந்தே பயங்கர அதிரடியா விளையாண்டாரு. அப்படி இருக்கும்போது அவரை போய் தொண்ணூத்தி மூணு ரன் எடுக்கிற மாதிரி வந்து விட்டுருக்கீங்களே, நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி விட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நேத்து ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. உங்களோட சுயநலத்தினாலதான் அவரால் செஞ்சுரி அடிக்க முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி சுப்மன் கில்ல வந்து பயங்கரமா வறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சுப்மன் கில் வந்து ஒரு நல்ல கேப்டனாவே செயல்படலன்னு சொல்லி இன்னும் அதிகமான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நம்ம ஜிம்பாப்வேக்கு எதிராக வந்து தோத்துட்டோம். செகண்ட் மேட்ச் வந்து நம்ம வின் பண்ணோம்னா அதுக்கு முக்கிய காரணமே அபிஷேக் சர்மா தான். ஏன்னா மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. மூணாவது மேட்ச்ல வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, Yashasvi ஜெய்ஸ்வாலை வந்து உள்ள கொண்டு வந்து அபிஷேக் சர்மா வந்து ஒன் டவுனா வந்து களமிறக்கிட்டாங்க. அப்பவே சுப்மன் கில் மேல நிறைய விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. இது நியாயமா? ஆல்ரெடி ஓப்பனிங்ல வந்து அபிஷேக் சர்மா நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் அடுத்த மேட்ச்ல ஒன் டவுனா வந்து களமிறக்கலாமா? நீங்க பிளான் பண்றது எல்லாமே தப்பு, நீங்க வந்து நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி மற்ற பிளேயர்ஸை நீங்க வந்து சரியா வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்து சுப்மன் கில் மேல முன் வச்சிருந்தாங்க.
இப்படி இருக்கும்போது Yashasvi Jaiswal செஞ்சுரி அடிக்க விடலன்னு சொல்லி இன்னொரு விமர்சனமும் சுப்மன் கில் மேல வந்து விழுந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயத்துல சுப்மன் கில் செஞ்சது தப்பா சரியா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.